அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுடைய கலந்தாய்வு கூட்டத்தை நேற்றைய தினமும் இன்றைய தினமும் சென்னையில் நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். அதில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அழைத்து அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என்பதற்காக இந்த கலந்தாய்வு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் கரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த கரூர் மாவட்டத்தினுடைய அந்த நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் ஒரு சலசலப்பானது அங்கே ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல முன்னாள் அமைச்சர் கரூர் விஜயபாஸ்கர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கடிந்து கொண்டதாகவும் ஒரு கட்டத்திற்கு மேலே கொந்தளித்து பேசியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி என்ன அங்கே நடந்தது என்று விசாரித்து பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இளைஞர்களை அதிகமான அளவு வந்து நீங்கள் இழுக்கக்கூடிய வேலைகளை பாருங்கள், நிர்வாகிகளாக நியமிங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்கு பதில் சொல்லும் விதமாக முன்னாள் அமைச்சர் கரூர் விஜயபாஸ்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இளைஞர்கள் யாருமே நம்முடைய இயக்கத்தை தேடி வரமாட்டாங்க, 45 வயதிற்கு மேலே இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய கட்சிக்கு வருகிறார்கள், அவர்களும் வந்து வேலைகளை அவ்வளவு மும்முரமாக செய்வதில்லை, இளைஞர்களுக்கு ஈடு கொடுத்து செய்வதில்லை. ஆகையினால இளைஞர்களை இழுக்கக்கூடிய ஒரு முகமோ இல்லை ஒரு செயல்பாடோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இல்லை என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக முன்னாள் அமைச்சர் கரூர் விஜயபாஸ்கர் அவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்திலேயே நேரடியாக பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை கேட்டு அதிர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள்ட்ட கடிந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. உங்களால் இளைஞர்களை சேர்க்க முடிஞ்சால் சேருங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போங்க, நான் வேற ஆளை வச்சு நான் கட்சி நடத்திக்கிறேன் அந்த பகுதியிலன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலைமை கரூர் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலுமே இளைஞர்கள் யாரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி வரவில்லை. காரணம், நல்ல தலைமையாக, ஈர்ப்பு சக்தி உள்ள தலைமையாக, மக்கள் விரும்பக்கூடிய தலைமையாக அதிமுகவில் ஒரு தலைமை இல்லை. ஆகையினால அது ஒரு அபகரிப்பு திமுகவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் யாரும் போய் சேர மாட்டாங்க, சேருவதற்கும் விருப்பப்பட மாட்டாங்க என்பதை தான் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட எடுத்துரைத்திருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் அவர் எந்த அணியில் இருக்கிறாரு, இல்லை யாருக்கு ஆதரவாக தற்பொழுது நிலைப்பாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை கடந்து உண்மை நிலையை உண்மையிலேயே மீசை வைத்த ஆம்பளையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நேரடியாகவே தங்கள் தரப்பு நிலைப்பாட்டை சொல்லியிருப்பது தான் பேசு பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் முருக பக்தர்களுடைய மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடானது மதுரையில் நடைபெற்றது. நம்ம அனைவருக்குமே தெரியும். அது பாஜக முன்னின்று அந்த மாநாட்டு வேலைகளை செஞ்சாங்க. அந்த மாநாட்டில் அழைப்பு விடுத்ததன் காரணமாக, அதாவது கூட்டணி கட்சி என்கின்ற முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழைப்பு விடுத்ததன் காரணமாக மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar அவர்கள், செல்லூர் ராஜு அவர்கள், ராஜன் செல்லப்பா அவர்கள், அதை தாண்டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள், கடம்பூர் ராஜு அவர்கள் போன்ற இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா அந்த விழாவில் போய் கலந்துக்கிறாங்க. நீங்கள் ஒரு கூட்டணி கட்சி அழைப்பு விடுத்ததன் காரணமாக நீங்கள் போய் கலந்துருக்கீங்க அப்படின்னா அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒரு கூட்டணியின் தர்மத்தின் காரணமாக நட்பு ரீதியாக நீங்கள் போய் கலந்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த விழாவில் நம்மளுடைய தலைவர்களை, திராவிடத்தினுடைய தலைவர்களாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களையும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களையும் விமர்சிக்கக்கூடிய வகையில் ஒரு வீடியோவை அங்கே வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோ வெளியிட்ட பொழுது நாங்கள்லாம் அங்கேயே இல்லை, நாங்கள் இருந்திருந்தால் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், அப்பயே நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமார் அவர்கள்ட்ட நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் அங்கே போய் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க, அந்த காணொலி அங்கே ஒளிபரப்பப்பட்டது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறீங்க. அதற்கு பின்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஒரு 10 நிமிடத்திற்கு பின்பு இல்லை அரை மணி நேரத்திற்கு பின்பு யாரேனும் சொல்லி கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் பாதியிலேயே அந்த விழாவிலிருந்து வெளியேறி இருக்க வேண்டியதானே, அப்புறம் ஏன் முழுமையாக நீங்கள் அந்த விழாவில் இருக்கணும்? அப்போ நீங்கள் அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்துட்டீங்க. யாருக்கு? பாஜகவிற்கு. எப்படி? நீங்கள் அண்ணாவை பற்றி விமர்சித்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சித்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு எங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து எங்களை காப்பாற்றினால் போதும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களும் பயணித்துக் கொண்டிருக்கிறாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை கூட விடலைங்க, ஒரு செய்தியாளர் சந்திக்கல, ஒரு கண்டன அறிக்கை வெளியிடலை. அப்போ திராவிட இயக்கத்தை பற்றி பாஜக இந்த அளவுக்கு தரக்குறைவாக பேசும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைதியாக இருக்கிறார் அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? அப்போ அதற்கு என்ன காரணம்? அதை வந்து வெளிப்படையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கணும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் அவர்கள், அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக தற்பொழுது வரை வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார், மிக காட்டமாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். திராவிடத்தினுடைய தந்தையாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் விமர்சிப்பது போல ஒரு காணொலியை முருகர் பக்தர்களுடைய மாநாட்டில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது மிகப்பெரிய அளவில் ஒரு கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லிட்டு நேரடியாகவே பாஜகவிற்கு தங்கள் தரப்பு கண்டனத்தை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தெரிவிச்சிட்டாரு. இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவிக்காதது ஏன்? ஒருவேளை அதிமுகவை பாஜகவாக, அதாவது பாஜகவுடைய இன்னொரு வெர்ஷனாக அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாற்றி கொண்டிருக்கிறாரா? நீங்கள் நடத்துகிற அந்த ஆலோசனை கூட்டத்திலே உங்களுடைய தலைமையினுடைய தன்மை என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, உங்களுடைய நிலைமை என்னன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கொங்கு பெல்ட்டில் அதிமுக வலுவாக இருக்கிறது என்று பொதுவெளியில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவாளர்களுக்கு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலைமையை எடுத்து சொல்லும் பொழுது உண்மையிலேயே அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அப்போ கொங்கு மண்டலத்தில் கூட அதிமுக வலுவாக இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்துட்டார். இதே நிலைமை நீடிச்சிச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாற்றி விடுவார் என்கின்ற அந்த நிலையை கண்டிப்பாக உணர்ந்திருப்பாங்க. இல்லை அப்படின்னா இன்றைக்கி டெல்டா மாவட்டத்தையும் தென் மாவட்டத்தையும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிற சட்டமன்ற தொகுதிகளையும் இன்றைக்கி பாஜகவிற்கு தாரை வார்க்க தயாராகிட்டாருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அந்த பகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெருசாக செல்வாக்கு இல்லை. அப்போ அந்த பகுதியில் வேட்பாளர்கள் நிப்பாட்டணும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியை சார்ந்து அங்கே வேட்பாளர்களை போட்டோம் அப்படின்னா அவங்க வெற்றி பெற முடியாது. அப்போ அந்த பகுதியில் யாரை வேட்பாளர்களாக போடுவது என்று தேடி உண்மையிலேயே பாஜக இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் சரணாகதி அடைந்திருப்பதற்கு காரணம், அந்த பகுதியில் பூரா பாஜக தங்களுடைய கட்சியை வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள அங்கே வேட்பாளராக போட்டால் அவங்க ஜெயித்தாலும் தோத்தாலும் நமக்கு கவலை இல்லை. நம்ம 2026 பாஜகவினுடைய வாக்கு வங்கியை பயன்படுத்தி கொங்கு மண்டலத்திலையும் வடக்கு மாவட்டங்கள்லையும் ஒரு குறிப்பிட்ட கணிசமான ஒரு எண்ணிக்கையில் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று மீண்டும் எதிர்க்கட்சியாக வந்துவிட வேண்டும், திமுக ஆட்சி கட்டில் அமர்வதற்கு உறுதுணையாக இருந்துவிட வேண்டும் என்கின்ற நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இல்லை, உண்மையிலே எங்களுக்கு வந்து திராவிட பாரம்பரியத்தில் தான் நாங்கள் வந்திருக்கிறோம், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி விமர்சித்தது தவறு, தந்தை பெரியார் அவர்களை பற்றி விமர்சித்தது தவறுன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே வெக்கம், மானம், சூடு, சொரண அதிமுகவுடைய அதாவது திராவிட இயக்கத்தினுடைய பாரம்பரியத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருந்தால் இந்நேரம் கண்டன அறிக்கையாவது கொடுத்துருக்கணும். இல்லை ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருந்து நீங்கள் இதே போல் பேசி தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை பற்றி, மாண்புமிகு அம்மா அவர்களை பற்றி விமர்சிச்சிங்க, ஆகினால தான் அந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறினோம். இப்பொழுதும் தற்பொழுதும் அதே ஒரு சூழ்நிலையை நீங்கள் வந்து கையாண்டு கொண்டிருக்கிறீங்க, ஆகினால் இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறி விடுவோம் என்று ஒரு மிரட்டும் தொனியில் ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுத்துருக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு கண்டன அறிக்கையை மிகப்பெரிய அளவில் வெளியிட்டிருக்கணும். இது ரெண்டுமே செய்யாதது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை கேள்விக்குறியாக்கியிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இன்னும் அடுக்கடுக்காக நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த கலந்தாய்வு கூட்டத்திலேயே பல மாவட்ட கழக செயலாளர்கள் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும், உங்களுடைய தலைமை மட்டும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு போதாது என்பதை வலியுறுத்தி இருப்பதாகவும், இன்றைய தினம் மீதி இருக்கக்கூடிய அந்த மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுடைய அந்த ஆலோசனை கூட்டத்திலையும் ஒருங்கிணைந்த அதிமுகவை வலியுறுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்ட பின்பு உண்மையிலேயே கள நிலவரங்களை புரிந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு, கட்சியினுடைய நலனை கருத்தில் கொண்டு இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சி மீண்டும் 2026 அமைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்து அமர்ந்து யோசித்தாரேயானால் ஒருங்கிணைந்த அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்களே முன்னின்று ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிடுவார். ஆனால் தற்பொழுது வரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த நிலைமைக்கு வரல. ஏன் அப்படின்னா நம்ம எதிர்க்கட்சியாக வந்தால் போதும்னு சொல்லிட்டு தானே பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு 25-30 சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றால் கூட எதிர்க்கட்சி என்கின்ற அந்த அந்தஸ்து நமக்கு கிடைச்சிருமில்ல, அது போதும், அதற்கு பின்பு நடப்பதை அதற்கு பின்பு பார்த்துக் கொள்ளலாம் என்கின்ற நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறார். கட்சி ஒன்றிணையாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய இதே நிலையில தான் பயணிப்பேன் அப்படின்னு சொன்னால் அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்லது. ஏன்னா கட்சிக்கு தலைமை அவர் இருந்துக்கலாம், எதிர்க்கட்சி தலைவராக வந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் அவர் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது அவருக்கு வந்து சாதகமாக தான் இருக்கும். அதே போல ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற ஒரு கழக குரலை, ஏன்னா கழகம் பிறக்காம இங்கே கழகம் காக்கப்படாது, ஆகையினால ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற கழக குரலை இந்த நிர்வாகிகளும் மாவட்ட கழக செயலர்களும் முன்னாள் அமைச்சர்களும் முக்கிய நிர்வாகிகளும் குரல் கொடுக்கும் பொழுது அது அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு நல்லதாக போய் முடியும். இது வெகு நாட்களுக்கு இப்படி பயணிக்க இயலாது. ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குனா விரைவில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை உறுதியாக 2026 கொண்டு வந்து விடலாம். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் தான் பயணிப்போம் என்று சொல்லி பயணித்தார்களே ஆனால் அது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமமாகத்தான் போய் முடியும் என்பது தமிழக மக்களுடைய கருத்தாக பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.